ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். நான் என்ன பேச வரேன்றது வந்து நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன பேச வரேன்றது தெரியும். நான் ஒரு ஷூட்டிங் போயிருந்தேன், ஒரு சின்ன ஒரு ஊரில். அந்த ஊர் மென்ஷன் பண்ண விரும்பல. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து நான் வந்து எனக்கு பாடி வேணும்னு சொல்லிட்டு வாங்க போயிருந்தேன். அதில் வந்து போயிட்டு அந்த கடைக்காரங்கிட்ட நான் கேட்குறேன், இது மாதிரி வந்து எனக்கு பாடி வேன் எடுத்து கொடுன்னு சொல்லிட்டு கேட்குறேன். நான் ஒரு சைஸ் சொல்லி அது கேட்குறாங்க. அதுக்கு ஒரு உனக்கு வந்து இந்த சைஸ் செட் ஆகாதும்மா, நீ சொல்கிற சைஸ் இந்த சைஸ் தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. போடுறோம், நம்மளுக்கு நம்ம சைஸ் தெரியாதாம், அவங்க நம்மளை இது மாதிரி வந்து இது மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பொண்ணுங்க பெண்கள் வந்து இது மாதிரி வந்து கேட்கும் போது வந்து ஒரு நீங்கள் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு நாங்கள் வந்து கேட்கும் போது இப்படி வந்து ஏன் எங்களுக்கே எங்கள் சைஸ் பற்றி தெரியும், அதை வந்து நீங்கள் வந்து இது உங்களுக்கு செட் ஆகாது, இதான் செட் அப்படின்றது சொல்லாதீங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு அது வந்து எங்களை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி அது மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை நீங்கள் பேசுகிறீங்க. அது மாதிரி வந்து யார் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி அது மாதிரி பேசாதீங்க. அது வந்து எல்லா பெண்களுக்கும் உள்ளது தான் அது வந்து, புரியுதுங்களா? யாருமே அது மாதிரி கேட்காதீங்க. என்னை அது மாதிரி ரொம்ப அது மாதிரி கேட்டு என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு. எனக்கு அந்த இடத்துல வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு நான் அசிங்கப்பட்டு போய் வந்தேன். இனிமேல் அது மாதிரி வந்து கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் யாரும். Okay, bye.